புழுகாதே புலவா, மன்னரை பார்த்து மாமா மன்னன் என்றாயே.
ஆமாம், மாமன்னர் என்றால் பெரிய மன்னர், மாமா மன்னர் என்றால் மன்னர்களுக்கெல்லாம் மன்னர் என்று கூறினேன்.
மன்னரின் முகம் பார்த்து முள்ளமாரி என்றாயே.
ஆமாம், மாரி என்றால் மழை, முள்ளிலிடத்தில் பெய்கின்ற மழை போன்றவனே என்று கூறினேன்.
முடிச்சவிக்கி
அரசியலில் போடுகின்ற சூழ்ச்சியான முடிச்சுகளை அவிழ்ப்பவன் என்று கூறினேன்.
மூடா என்றாயே.
அடுத்த வார்த்தையை சேர்த்து பார்க்க வேண்டும். தேடி வரும் வறியவர்களுக்கு அள்ளு கொடுக்கின்ற மூடாத கதவுடையவன் என்று கூறினேன்.
புண்ணாக்கு
எதிரிகளை புண்ணாக்குங்கள் என்று சொன்னேன்.
வேற என்ன சொன்னான்? அமைச்சரே, இந்த முறை மாட்டுவான். என் மூக்கை குறிபார்த்து அண்டங்காக்கா என்று சொன்னாயடா, அதற்கு என்ன அர்த்தம்?
அண்டம் என்றால் உலகம், காக்கை என்றால் காப்பாற்றுவது, உலகத்தை காப்பாற்றுபவன் என்று கூறினேன்.
அப்படியா அர்த்தம்?
அப்படித்தான் நான் பாடினேன்.
இல்லை இல்லை, நீ என்ன விளக்கம் சொன்னாலும் அதை ஏற்றுக்கொள்ள என் மனம் மறுக்கின்றது. உனக்கு பரிசும் கிடையாது, ஒன்றும் கிடையாது. உதைப்பதற்குள் ஓடிவிடு.
மன்னா, என் சாபத்திற்கு ஆளாகாதீர்கள்.
என்ன? <laughs>